Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு 11 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Pollachi. பொள்ளாச்சிலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் டைமில் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கல் போகிற ரோட்டில் சொலவம்பாளையங்கிற பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 350 தென்னை மரங்கள் பக்கம் இருக்குது. அளவான வயசு சின்ன சின்ன மரங்கள், இடத்த சுற்றியுமே ஃபென்சிங், கேட், உள்ளே வந்து குடியிருக்கிறதுக்கு ஒரு சாலை, கிணறு, போர்வெல், இலவச மின்சாரம் எல்லாமே இருக்குது. அருமையான இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எதாவது வேணும் அப்படின்னா பாருங்கள், மேலே லேண்டு ஓனர் நம்பரே கொடுத்துருக்கோம். தாராளமாக அங்கே கூப்பிட்டு நீங்கள் தாராளமாக பேசிக்கலாம். நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவான சின்ன வயசு மரங்கள் இப்போ தான் வந்து இந்த பாலை தள்ளிட்டு காப்புக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. பூமிகள் பார்த்திங்க அப்படின்னா நல்ல செம்மண் பூமி, ஜல்லி மிக்சடு. இந்த பூமிக்கு நேர் பின்னாடி அருமையான ஒரு செக் டேம் இருக்குது. அது வந்து எப்பவுமே வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த கிணறு பாருங்களேன், அருமையான ஒரு கிணறு, போர்வெல், சகல சௌகரியங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. ஏதாவது Pollachiக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும், தோப்பு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குங்க. நல்ல ஒரு தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி. அதே சமயத்தில் மரங்கள் பார்த்திங்க அப்படின்னா அளவான வயசு மரங்கள் இருக்குது. பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஒவ்வொரு மரங்கள் பார்த்து எப்படின்னா அப்படியே 4 ஃபீட் 5 ஃபீட்லேயே உங்களுக்கு காப்பில் இருக்கக்கூடிய ஒரு இது பார்க்கலாம் நீங்கள். இதான் ஒரு செக் டேம், பின்னாடி இருக்கக்கூடிய செக் டேமுங்க. நல்ல அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸ். அதே மாதிரி Pollachiக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாலிங்கம் காலேஜுக்கு பின்னாடி நீங்கள் அந்த வழியில் போனீங்கன்னா ரொம்ப பக்கமாக நீங்கள் வந்துடலாம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த இடத்த சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள், வீட்டு மனைகள் மற்றும் ஸ்கூல், காலேஜ் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இந்த ஏரியா தொட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா சென்ட் 2.5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏரியாவில் நீங்கள் ரோடை நோக்கி போக போக வேலைகள் வந்து கூடிகிட்டே போகும். அந்த மாதிரி வந்து இந்த ஏரியாவுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா நல்ல அப்ரிசியேஷனும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா தோப்பு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப தள்ளி பொள்ளாச்சியிலேருந்து 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்லாம் போய் ஒரு தோப்பு வாங்குறத விட பொள்ளாச்சியில் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். நல்லா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, அளவான மரங்கள், டாக்குமெண்ட் வித் வெரி கிளியராக இருக்குங்க. அதே மாதிரி வாட்டர் சோர்ஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே தெரிகிற லேண்ட் ஓனர் அவர் நம்பரை கூப்பிட்டுட்டு தாராளமாக விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 80 lakhs code பண்ணுறாங்க. இமிடியட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி பேசலாம். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க தாராளமாக அழைச்சி பேசுங்க. டைம் பாஸ் பண்ணுறவங்க வீடியோ மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள். Pollachi யிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஆலியார் அந்த ரோட்லேருந்தும் நீங்கள் வரலாம். செகண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா Pollachi டு உடுமலை ரோட்டு வழியாகவும் நீங்கள் டச் பண்ணி வந்துக்கலாம். Pollachi டவுன் வழியாகவும் நீங்கள் உள்ளே வந்து வரலாம். ஒரு 2-3 பாதைகள் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. ஈஸி அப்ரோச் இருக்கக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா Pollachi டு மகாலிங்கம் காலேஜ் வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரக்கூடிய பாதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியிலிருந்து தார் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ஃபீட் வந்து மண் ரோடாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே தார் ரோடு வந்துடுங்க உங்களுக்கு. தார் ரோட்லேருந்து உங்களுக்கு தள்ளி வந்தீங்கன்னா பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ஃபீட் 400 அடியில் தள்ளி வந்தீங்கன்னா பஸ் ரூட் இருக்குது. நல்ல அருமையான ஒரு சிட்டி பக்கங்கிறப்பவே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எல்லா வசதிகளுமே இது இருக்குது. இதில் நம்ம ஒன்றும் பெருசாக தொலைவ வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. எல்லாத்தையும் விட மஸ்ட்டு வந்து வாட்டர் சோர்ஸ். அப்புறம் இடத்த சுற்றிலையும் மின்சார மின் வேலிகள் போட்டிருக்காங்க. அந்த கம்பி வேலிகள் போட்டு கேட் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் வந்து ஃபார்ம் லேண்ட் பிரிக்கிறதுக்கும், இல்லை அக்ரி பண்ணுறதுக்கும், இல்லை முதலீடுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. அளவான கன்று மரங்கள் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். Pollachi க்குள்ளே அப்படின்னாலே எல்லாம் நல்லா ஒரு 30 வருஷம் 35 வருஷம் இருக்க மரங்கள் தான் நிறைய இருக்கும், பார்த்துருப்போம். அளவான மரங்கள் இருப்பது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது நல்ல அருமையான ஒரு மரம். எல்லா நாட்டு மரங்கள் போட்டிருக்காங்க. நல்லா காப்புக்கு ஒரு ஸ்டேஜ். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு இதாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சின்ன மரங்கள் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லைஃப் நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்குங்க. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. யாராவது வேணுங்கிறவங்க இந்த ரேட் தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப பக்கத்துலேயே நியாயமான ஒரு விலையாக தெரியுது. அதே சமயத்தில் இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா லேண்ட்லார்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், தாராளமாக அங்கே கூப்பிட்டு பேசிக்கலாம். புரோக்கர்ஸ் தவிர்த்துடுங்க, வாங்குறவங்க மட்டுமே கூப்பிடுங்க. ஏன்னா புரோக்கர்ஸ் கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு விற்கிற சைட்லேருந்து கமிஷன் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. வாங்குகிற சைடு தான் நம்ம பார்த்துக்க வேண்டிய சூழல் இருக்குங்க.
இதை வந்து நம்ம பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமம். ஒரே ஆள் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா தண்ணி, மின்சாரம் இதெல்லாம் வந்து ஒரு ஆள் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாக பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஆகவே ஒரே ஆள் வேணும்னா தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். டாக்குமெண்ட் இது வெரி கிளியர். இமிடியேட் ரெஜிஸ்ட்ரேஷன் யாராவது இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். ரொம்ப பக்கமாக இருக்குது, பாருங்கள். அதேமாதிரி Pollachi சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது காலி இடங்களே பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. 65 லட்ச ரூபா காலி இடம் ரோட் ஃபேஸில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. நீங்கள் இந்த பகுதியில் ஏதாவது ப்ராப்பர்ட்டிகள் விற்கணும் அப்படின்னா உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். வாங்கணுன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் உள்ளே கொடுத்துருக்கோம், பாருங்கள். நம்மளோட இணையதளத்துலேயும் நிறைய ப்ராப்பர்ட்டி போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Pollachi, Kinathukadavu, Palakkad road, Coimbatore city ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா attappadi வில்லேஜ், காரமடை, annur இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வச்சுருக்கோம். பார்த்துட்டே இருங்க. இந்த சைடில் ஏதாவது ப்ராப்பர்ட்டிகள் வந்து உங்களுக்கு அப்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே பாருங்கள், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி நம்ம போடக்கூடிய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்குங்க. பாருங்கள். அடுத்தடுத்து வர ப்ராப்பர்ட்டி எப்பவுமே நம்மளது விலை கம்மி, எவ்வளோ கம்மி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக கொடுப்போம். வேணுங்கிறவங்க உடனே நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.